அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, இது தாலிபான்கள் பற்றி ஆப்கானிஸ்தான் அமீரேட், இஸ்லாமிக் அமீரேட்டை பற்றின ஒரு செய்தி. அதாவது அவர்கள் பலூச்சிஸ்தானுங்கிற பகுதியை பாகிஸ்தான்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க, பயந்துட்டாங்க ஐஎஸ்ஐக்குன்னு சொன்னாங்க. அது உண்டு, அது போய் நாங்கள் எந்த பகுதியும் யாருக்கும் ஒப்படைக்கலைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, அது ஒரு நன்றி சொல்லல் இந்தியாவில் இருந்து நம்ம ஆப்கானிஸ்தான் வெளிவிவகாரத்துறை அமைச்சரிடம் சொல்லியிருக்காங்க. நன்றி சொன்னவர் Randhir Jaiswal, spokesperson for the ministry of foreign affairs India. அதாவது இடையில தாலிபான்கள் வந்து 2 நாளைக்கு முன்னாடி அறிவித்தாங்க, சீக்கியர்கள் இந்துக்கள் இவர்களிடமிருந்து அமெரிக்காவின் கைப்பாவையாக இருந்த அஷ்ரப் கனி, அந்த கனி நிறைய இவங்களோட நிலங்களை கான்ஃபிஸ்கேட் பண்ணியிருக்கான். அப்போ அவங்கள ஓரளவுக்கு அந்த அமெரிக்காவுக்கு கீழே இருந்த அஷ்ரப் கனி ஹராஸ் பண்ணியிருக்காங்கிறது உண்மை. ஏன்னா சொத்துக்களை பிடிங்கிருக்கான். இப்போ தாலிபான்கள் என்ன செய்கிறாங்க, அதை நாங்கள் திரும்ப கொடுக்கணும்னு ஒரு கமிஷன் போட்டு உங்கள் சொத்துக்களை எல்லாம் ஐடென்டிஃபை பண்ணுங்க, நாங்கள் திரும்ப தாரோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு வார்த்தை என்ன கவனிக்கணும்னு சொன்னால், Hindu and Sikh citizens of Afghanistan. நீங்கள் ஒரு பமாத்து காட்டுறிய சிஏஏ குப்பை கூலம்னு, அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவோம்னு. அவன் என்ன சொல்கிறான்னா, யாருக்கெல்லாம் நிலம் பறிக்கப்பட்டதோ அதெல்லாம் எங்கள் சிட்டிசன், அதனால் எங்களுடைய குடிமக்கள், அதனால் நாங்கள் லேண்டை திரும்ப கொடுக்குறோன்னு சொல்கிறோம். இங்கே இருக்கக்கூடியவங்க பாடம் படிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டு இது. அதுக்கு டெல்லி வந்து நன்றி சொல்லியிருக்கு. நன்றி சொன்னதை ப்ராக்டிக்கலாகவும் சொல்லியிருக்கு. அது எப்படி தெரியுமா சொல்லியிருக்கு ப்ராக்டிக்கலாக? இந்த டெல்லியில் இருந்த எம்பசி அஷ்ரப் கனியோட கவர்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் ஆட்கள் தான் இருந்தது. நேற்று எல்லாமே விரட்டி விட்டுட்டு தாலிபான்களை கூப்பிட்டு உங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸை போட்டுக்கிடுங்க, டெல்லி எம்பசி நம்ம வேலை செய்யும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு சுமூகமான நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதை பற்றி இன்னொன்று என்னன்னா, அசர்பைஜான், கசகிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் இதுக்கு தாலிபான்களுடைய ரெப்ரசன்டேட்டிவை தூதராக போட்டிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் அப்படி என்ன செய்யணும், எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகுது. அதனுடைய ஈரானை பாராட்டியிருக்கு. இஸ்மாயில் ஹனேயாவுடைய குடும்பத்தவர்களுடைய மரணத்துக்கு ஜனாசா தொழுகைக்கு போன ஆப்கானிஸ்தான் பிரதிநிதிகள் சிலர் அங்கே இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு தீர்வையும் சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன பிரச்சனை முடிய வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற தாக்குதல் நடத்தி மொத்த இஸ்ரேலை அழிப்பதை தவிர வேற வழியே இருக்காது. அந்த ஒரு மொழியை தவிர வேறு எந்த மொழியும் அவர்களுக்கு புரியாது என்று நேற்று அருமையாக ஒரு அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். இப்படி தாலிபான்கள் ஓல்டு ஸ்டேஜில் வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில்.